அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY உங்கள் Krishnan. Very good morning to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? சரி, ஓகே. நம்ம நேற்று வந்து ஒரு வீடியோ பதிவு நம்ம வந்து கொடுத்துருந்தோம், ஓகேங்களா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம KRISHOBA ACADEMY follow பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து GIFT சர்ப்ரைஸ்லாம் வந்து பரிசுலாம் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து ஒரு ஐடியா பண்ணியிருந்தோம். அந்த GIFT ப்ரைஸில் வந்து பரிசு பொருட்கள் இது எல்லாமே வந்து உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கணும். நீங்கள் இன்னமும் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து நீங்கள் அதை வந்து படிக்கணும், ஓகேங்களா? ப்ளஸ் வந்து உங்களுக்கு அந்த படிப்பு மூலமாக அது நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு குட்டியாக ஒரு எக்ஸாம் எழுதி அதில் நீங்கள் வின் பண்ணி அது மூலமாக உங்களுக்கு தேவையான ஏதாவது அந்த GIFT பரிசுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவை. நமக்கு GIFT ப்ரைஸ்னாலே என்னது, நமக்கு டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு புத்தகம் தான், ஓகேங்களா? உங்களுக்கு பயனுள்ள புத்தகங்கள் வந்து நம்ம கொடுக்கணும். அதாவது நீங்கள் படித்த மாதிரியும் ஆகிடும், உங்களுக்கு தேவையான புக்ஸ் வாங்கின மாதிரியும் ஆகிடும். ப்ளஸ் வந்து ஒரு சின்னதாக ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியும் கிடைக்கும். ப்ளஸ் நீங்கள் உத்வேகமாக அடுத்தடுத்து படிக்கிறதுக்கும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது இருக்கும், ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே மைண்டில் வச்சுட்டு தான் இந்த ஒரு சில விஷயங்கள் நாங்கள் வந்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? ஸோ இது என்னென்னா, நான் செப்பரேட்டாக ஒரு டெலிகிராம் சேனல் வந்து நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? கீழே லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி அந்த டெலகிராமில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லையா நம்ம KRISHOBA ACADEMY YouTube அந்த அஃபிஷியல் டெலிகிராம் சேனலுக்கு பார்த்தீங்கன்னா காமன் KRISHOBA ACADEMY Telegram சேனலில் அதுலேயும் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணினாலும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கங்க, ஓகேங்களா? ஸோ அந்த குரூப்பில் தான் இந்த பரிசு சம்மந்தமாக சர்ப்ரைஸ் சம்மந்தமாக ஏதாவது அப்டேட் கொடுக்கணும் அப்படின்னா அதில் நான் கொடுப்பேன், ஓகேங்களா? அதில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா அது ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் இல்லை வேறு ஏதாவது தகவல் இல்லை அதில் வந்து யாரெல்லாம் வந்து அந்த பரிசு பொருட்கள் வாங்கியிருக்காங்க, ஸோ அதோட டீட்டெயில் எல்லாமே அதில் போடுவோம். நீங்கள் அதை பார்க்கும்போது உங்களுக்கு உங்களுக்கே ஒரு ஆசை இருக்கும், ஓகே நம்ம ஒவ்வொருலையும் நம்ம வந்து வின் பண்ணணும், அதுக்காக நம்ம படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி, ஓகேங்களா? ஸோ இது வந்து நெக்ஸ்ட் வீக்லேருந்து நம்ம வந்து அப்படியே அப்பப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து நம்ம வந்து ஃபாலோ பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ அது எல்லாருக்கும் கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரி தான் நம்ம வந்து பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ இப்போ அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பரிசு வாரம் சர்ப்ரைஸ் GIFT வாரமாக தான் இருக்கும் கண்டிப்பாக, ஓகேங்களா? ஸோ என்னென்ன அதுக்கு சார், அது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சார் அதுக்கு என்ன போர்ஷன் படிக்கணும், என்ன சிலபஸ் படிக்கணும், ஒன்றும் இல்லை. நம்ம KRISHOBA ACADEMYயில் என்ன கொடுக்குறோமோ அதை நீங்கள் தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம இலக்கணம் லைவ் கிளாஸ் கொடுத்துட்ருக்கோமா, அப்போ இலக்கணம் லைவ் கிளாஸ் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு டெஸ்ட் மாதிரி இருக்கும். அதில் வந்து யார் ஃபஸ்ட்டு இது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு, அதாவது ஃபஸ்ட்டு அதாவது கரெக்டான மார்க் வந்து அதில் நான் டீட்டெயிலாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சண்டே நான் சொல்லுவேன், ஓகேங்களா? சண்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லுவேன். இந்த GIFT வாரத்துக்கு வந்து இப்போ இலக்கணம் ஃபாலோ பண்ணுறவங்களுக்குன்னு தனியாக ஒரு டெஸ்ட்டு ப்ளஸ் GIFT, plus இந்த டாப் டென் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தனியாக, ஓகேங்களா? இந்த ரீசனிங் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தனியாக, அந்த மாதிரி சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக நிறைய வைப்போம். ஓகேங்களா? நீங்கள் ஒன்று இல்லைனாலும் இன்னொன்றில் நீங்கள் வின் பண்ணலாம். ஓகேங்களா? எப்படி இருந்தாலும் இது வந்து அப்பப்போ நம்ம வந்து பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். ஓகேங்களா? ஸோ இதுக்காக நாங்கள் வந்து அமௌண்ட் வந்து ஸ்பெண்ட் பண்ணாலுமே கூட அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் அது வந்து தொடர்ச்சியாக நாங்கள் வந்து அடுத்தடுத்து அப் எப்பப்போ டைம் கிடைக்குதோ அதை உங்களுக்கு நம்ம கண்டிப்பாக பண்ணுவோம். சரிங்களா? இது என்னென்னா ரொம்ப முக்கியமானது என்னென்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ இலக்கணம்னு இருக்குன்னு வச்சுங்களேன். நாளைக்கு நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, இங்கே பாருங்கப்பா, நான் உங்களுக்கு கிஃப்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய சிலபஸ் இலக்கணம் என்னென்ன சிலபஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் பாருங்கள். காமன் டாப்பிக்காக ஒரு பத்து டாபிக் எடுத்துப்பேன். அது இல்லாமல் சார் வந்து இப்போ ஒரு நூறு கேள்வி நம்ம நூற்றி இரு நூற்றி முப்பது கேள்வி இது வரைக்கும் நம்ம லைவ் முடிச்சிருக்கோம். ஓகேங்களா? அப்போ இன்னும் ரெண்டு நாளில் நம்ம முடிக்கும்போது, இப்போ இன்றைக்கி என்ன கிழமை, வியாழக்கிழமைங்களா? வியாழன் வெள்ளி, இதுவே நமக்கு கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது நூற்றி எழுபது கேள்வி வந்துடும். அப்போ அந்த நூற்றி எழுபது கேள்வியும் பார்த்துக்கணும். அது இல்லாமல் காமன் டாப்பிக்காக வந்து ஒரு பத்து டாபிக் கொடுத்து சொல்லுவேன். பத்து டாபிக் காமன் டாபிக் என்னது? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோன்னா அகரவரிசை ப்ளஸ் சந்திப்பிழை, இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு பத்து டாபிக் அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? வேர்ச்சொல், அப்போ அந்த மாதிரி டாப்பிக்லேருந்தும் இருக்கும். ப்ளஸ் இந்த நூறு கேள்வியிலுமே கலந்துருக்கும். அதாவது நூற்றம்பது கேள்வியிலும் நூற்றி எழுபது கேள்வியிலும் கலந்துருக்கும். அப்போ சந்திப்பிழையில் பத்து கேள்வி வச்சாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. டோட்டலாக ஐம்பது கேள்வி இருக்கலாம், எழுபது கேள்வி இருக்கலாம், பத்து கேள்வி இருக்கலாம், அஞ்சு எப்படி வேணால் இருக்கலாம். உங்களுக்கு போர்ஷன் வந்து எப்படின்னா, நான் உங்களுக்கு நாளைக்கு இலக்கணத்துக்கான போர்ஷனை கொடுப்பேன். ஜிகே அந்த டாப் டென் ஃபாலோ பண்ணுறவங்க அந்த வீடியோவில் இருக்கிறது தான். எத்தனை வீடியோ வரைக்கும் அப்படிங்கிறது நான் சொல்லுவேன். ஸோ அதை படித்து வச்சுங்க, நல்லா தரவாக படித்து வச்சுங்க. இப்போ நான் என்னென்னா, ஓகே, இப்போ நம்ம வந்து திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்திப்பிழை மட்டுமே ஒரு இருபது கொடுத்துருவேன். அது மட்டும் ஒரு குட்டி கிஃப்ட்டுக்கு அப்படின்ட்டு. இந்த சந்திப்பிழையில் யார் வந்து டக்குன்னு பண்ணுறீங்களோ அவங்களுக்கு சின்னதாக ஒரு கிஃப்ட் மாதிரி. அதாவது பெரிய கிஃப்ட் இருக்குது, சின்ன கிஃப்ட் இருக்குது, குட்டி குட்டி கிஃப்ட் நிறையா இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு தேவையான மாதிரி சின்ன சின்ன கிஃப்ட்டில் நிறைய இருக்குது. சர்ப்ரைஸ் சொல்கிறேன்ல, சின்ன சின்ன சர்ப்ரைஸ் கிஃப்ட் நிறைய இருக்கும், பெரிய லெவல் கிஃப்ட் இருக்கும். நான் ஏழு வகையான பரிசு பொருட்கள்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதெல்லாமே பெரிய பெரிய கிஃப்ட்டு. அது இல்லாமல் குட்டி குட்டி கிஃப்ட்டுமே வந்து இருக்கும். ஓகேங்களா? அதுவும் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அந்த கிஃப்ட் கொடுக்குற மாதிரி தான். உங்களுக்கு எக்ஸாம் படிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம வந்து பண்ணுவோம். சரிங்களா? ஸோ அது வந்து பார்த்தோன்னா திடீர்னு வந்து பார்த்தோன்னா இங்கே பாருங்கப்பா, நாளை காலை பத்து மணிக்கு சந்திப்பிழை நிறுத்தற் குறியீடு, இதிலிருந்து மொத்தம் முப்பது கேள்விகள் இருக்கும், ரெடியாக இருங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க, நைட்டோ நைட்டாக சந்திப்பிழை நல்லா பார்ப்பீங்க, நிறுத்தற் குறியீடு நல்லா பார்த்துட்டு வந்துடுவீங்க. ஏன்னா யார் அந்த மொதல் தடவை பண்ணுறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் உங்களுக்கு கிஃப்ட் இருக்கும். கரெக்டாக பண்ணுறது முக்கியம் கிடையாது, யார் கரெக்டாக ஃபாஸ்ட்டாக பண்ணுறாங்கங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நிறையா நீங்கள் எதிர்பார்க்காத திருப்பு முனைகள், எதிர்பார்க்காத திருப்பங்கள், அன்எக்ஸ்பெக்டடான நிறைய விஷயங்கள் நடக்கும். ஓகேங்களா? நீங்கள் அது அப்கமிங் வரக்கூடிய அந்த வாரத்தில் உங்களுக்கு தெரியும். இது ஒவ்வொரு டாப்பிக்கும் உங்களை வந்து என்கேஜாக படிக்க வைக்கும், இன்ட்ரெஸ்ட்டாக படிக்க வைக்கும், சோம்பேறித்தனம் இல்லாமல் படிக்க வைக்கும். அதேமாதிரி அந்த டெஸ்ட்டு எப்போ வைப்போம்னா இயர்லி மார்னிங் தான் வைப்போம். அதுவும் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக அந்த test early morning five o'clock தான் எப்போவுமே. எந்த ஒரு கிஃப்ட்டு சம்மந்தமான டெஸ்ட்டாக இருந்தாலும் early morning five o'clock. யார் யாரெல்லாம் ரெடியாக இருக்கீங்களோ அந்த ஃபைவ் ஓ கிளாக் வந்து அட்டன் பண்ணுங்க. ஏங்க sir five o'clock early மார்னிங்னா, அது எல்லோரும் அட்டன் பண்ணுறதுக்கான ஒரு டைமாகவும் இருக்கும்.
இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த early morning five o'clock நம்ம எந்திரிச்சு உட்காரத்துக்கு ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். ஆனால் இனிமேல் இயர்லி மார்னிங் எந்திரிச்சு தான் ஆகணும். ஒரு சிலர் ஒரு சிலர் வந்து பார்த்தோன்னா டைம் வந்து காலைல இருக்கும், ஆனால் எந்திரிக்க மாட்டீங்க. அப்போ அந்த இயர்லி மார்னிங் எந்திரிக்கிறதுக்கு ஒரு சான்ஸாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ எல் இத்தனை பேர் இயர்லி மார்னிங் எந்திரிச்சிருக்காங்க, இத்தனை பேர் அட்டன் பண்ணாங்களா அப்படிங்கிற ஒரு நமக்கு ஒரு என்கேஜே வந்து பார்த்தோன்னா என்ன ஆகும்னா, ஓகே சூப்பர், நம்ம வந்து இவ்வளோ போட்டி இருக்குது, இந்த போட்டிக்குள்ளே நாம் வரணும் அப்படிங்கிறது உங்களை ஆட்டோமேட்டிக்காக அந்த டாப்பிக்கும் படிக்க வச்சிடும். அந்த early morning five o'clock compulsory எந்திரிக்கும் வச்சிடும். நிறைய பேருக்கு வந்து ஏழு மணிக்கு எந்திரிக்கிறதுக்கு சிரமப்படுவீங்க, சலுப்படுவீங்க. ஆனால் இதெல்லாம் பாருங்கள், எப்படா அஞ்சு மணி ஆகும், நம்ம ரெடியாக உட்காந்து அட்டன் பண்ணலாம் அப்படின்னு தோணும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி யார் யாரெல்லாம் எது எதெல்லாம் பரிசு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதே ஒரு சூப்பராக ஒரு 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 சின்னதாக ஒரு இது மாதிரி கொடுக்க போகிறோம். அதாவது அது ஒரு லைவில் வந்துட்டு நாங்கள் எல்லாம் வந்து லைவில் வந்துட்டு நானும் மேடம் எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் யார் யாரெல்லாம் பரிசு, இந்த இலக்கணத்தில் யாரெல்லாம் பரிசு வாங்கியிருக்காங்க அப்படின்ட்டு அந்த லைவ்லேயே வந்து ரிவீல் பண்ணுவோம். நீங்கள் வந்து எல்லோரும் காத்துருப்பீங்க, நம்ம பேர் வருமா, யார் பேர் வரும், நமக்கு முன்னாடி யாரும் அட்டன் பண்ணியிருக்காங்களா, இல்லை நம்ம தான் ஃபஸ்ட்டானு உங்களுக்கு தெரியாது. அந்த சர்ப்ரைஸுமே அதில் இருக்கும். ஓகேங்களா? அந்த வீக்கெண்டு தான் நம்ம வந்து யார் யார் வின்னருங்கிறது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம். இந்த வாரம் வந்து என்னென்ன போட்டி வச்சோம், யார் யாரெல்லாம் வின்னருங்கிறது அந்த வீக்கெண்டில் நம்ம வந்து ஒரு லைவில் வந்துட்டு ஒன்று ஒன்று நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ரிவீல் பண்ணுவோம் யார் யார் வின்னர் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது இன்னமும் ச இன்னமும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓகே இந்த வாரம் நம்ம வாங்கலை, அடுத்த வாரம் நிறைய போட்டி வைப்பாங்கள்ல, அதில் நம்ம வின் பண்ணுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக அடுத்த வாரம் நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, ஒரு வாரம் இல்லைனாலும் அடுத்த வாரம் வாங்கிடுவீங்களே எப்படி இருந்தாலும். ஸோ எல்லாருக்குமான ஒரு வாய்ப்பு அமையணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு முயற்சி நாங்கள் எடுத்திருக்கோம். இது கண்டிப்பாக உங்களை இன்னமும் இன்ட்ரெஸ்ட்டாக அடுத்தடுத்து படிக்க வைக்க, நான் ஒரு கிஃப்டாச்சும் நான் வாங்கிடும்டா அப்படின்ட்டு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களை அறியாமலே படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஓகேங்களா? ஓகே, வேறு ஒன்றும் கிடையாது, நல்லபடியாக படிங்க. அடுத்தடுத்த வீடியோ பதிவு வந்துட்டுருக்கு, ஃபாலோ பண்ணிங்க. சரிங்களா? நாளைக்கு நான் சண்டே சாரி சண்டே வந்து உங்களுக்கு ஈவினிங் கிட்ட டீட்டெயிலாக வந்து என்னென்ன போர்ஷன் எப்படி என்ன ஏது டீட்டெயிலாக சொல்லுவேன். நீங்கள் வருத்தமே படாதீங்க. புரியுதுங்களா? கிளியரா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். நல்லபடியாக ஃபாலோ பண்ணுங்கள். இலக்கணம் லைவ் கிளாஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா டாப் டென் இதெல்லாமே கொடுத்துட்ருக்கோம். அடுத்தடுத்து உங்களுக்கு வந்துட்டுருக்கு. ஓகே, ஜிகே லைவ் கிளாஸ்லாம் நம்ம வந்து இந்த வாரத்துலேருந்து நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? எல்லாமே ஒன் பை ஒன்னாக வரும், ஃபாலோ பண்ணிங்க. நீங்கள் கேட்ட எல்லாமே வீடியோவாக வரும், ஃபாலோ பண்ணிங்க. சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். Thank you. அதே மாதிரி இந்த நம்ம யூடியூப்புக்கு வந்து நம்ம ஒரு ஃபுல் டெஸ்ட் நம்ம வந்து ஒரு ஐடியா பண்ணியிருந்தோம், ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அது வந்து நம்ம சண்டே வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அதாவது ஸ்கெடியூல் ஒன்று டு நாலு ஒரு ஃபுல் டெஸ்ட் மாதிரி, அதே நான் வந்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி, அது பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கும் சரி யூடியூப்புக்கும் காமனாக வைக்கிறேன்னு நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா? அது பற்றின தகவலும் நான் உங்களுக்கு சண்டே சொல்கிறேன், எந்த நாள் டெஸ்ட் அப்படின்ட்டு. ஏன்னா எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். அது வந்து எப்போங்கிறது நான் சொல்கிறேன், நான் சண்டே கிட்ட நான் சொல்கிறேன். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலும் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். Thank you.